Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி எட்டு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நிறைய நாமங்கள் இருக்கு. ஆமாங்க, அவர் நல்லவர், வல்லவர், போதுமானவர், பரிசுத்தர், அற்புதர், அதிசயர் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். அதுல குறிப்பா சொல்லணும்னா அவர் விடுவிக்கிறவர், அதாவது யெகோவா மெப்பால்டி. கண்டிப்பாக நம்மை அவர் விடுவிக்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நம்முடைய சத்துருக்களுக்கு விலக்கி விடுவிக்கிறாராம். அது மட்டும் இல்ல, நமக்கு விரோதமாய் யார் எழும்பியிருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு நம்மை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமாங்க, அவர் விடுவிக்கிறவர், அவர் தப்புவிக்கிறவர், உங்களோடு கூட பயணிக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.